அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நான் இன்று ஒரு செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை. நமது மாதவலாயம் ஊரில் நான் கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவராகவும் மாதவல மாதவலாயம் ஜமாத்தினுடைய தலைவராகவும் எம்எஸ்ஹெச் நற்பணி மன்றம் பொதுமக்கள் குறைகளை அரசுக்கு தெரிவிப்பவர். இந்த குறைகளை நமது ஊரில் தெரியப்படுத்தி நமது ஊரில் உள்ள கட்டிடங்களை, பழுதடைந்த கட்டிடங்களையும் தெரியப்படுத்தி ஏழைகளுக்கு உதவிகள் செய்வதையும் உதவ வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி வருகிறேன் பல வருடங்களாக.
போயிட்டு
இந்த சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு ஒரு மனு கொடுப்பதற்காக வேண்டி இன்று மனு கொடுத்திருக்கிறேன்.
போயிட்டு.
மாதவலாயம் ஊரில் ஏழைகளுக்கு வசதியாக சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு மனு கொடுத்திருக்கிறேன். இதுபோல் கழிந்த வாரம் நமது ஊரில் பாராளுமன்ற எம்பி அவர்கள் ரேஷன் கடை திறப்பதற்காக வந்தார்கள். அங்கு வரும்போது என்னுடைய சந்தோஷத்தில் எல்லா மக்களும் வாருங்கள் வாருங்கள் என்று அவர்களை அழைத்து கொண்டு என்னுடைய தலைமையில் ரேஷன் கடையை பாராளுமன்ற எம்பி திறந்து வைத்தார். ஆனால் ஒரு கல்வெட்டு திறந்து வை வைப்பதற்கு அங்கு யார் யாருக்கு பேரெல்லாம் எழுதியிருப்பது என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய பெயர் அதில் இல்லை. சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்பு காங்கிரஸ்காரன் என்று ஒரு பெயர் உண்டும் என்றால் மாதவலாயத்தில் மொஹிதீன் ஷாகுல் ஹமீதை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால் அந்த பேரை மட்டும் கட் பண்ணிட்டு பாக்கியுள்ள ஒரு ஒரு சில நபர்களுடைய பெயர்களை வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் நான் கவலைப்படவில்லை. சட்ட ஒழுங்காக அந்த பெயரை திரும்ப யார் யாருக்கு பேரெல்லாம் வைக்கணும், விடுபட்ட காங்கிரஸ்காரங்களுக்கு பேரெல்லாம் வைக்கணும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறேன். உங்களிடம் இதை தெரியப்படுத்துவதற்கு காரணம் என்றால் விடுபட்ட பெயர்களை வைப்பதற்கு கடமை உணர்ச்சியோடு நான் கூறியிருக்கிறது தவறோ சரியா அதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மக்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.